கண்ணப்பா, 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 டேய் கண்ணப்பா, டேய் கண்ணப்பா. காப்பாற்ற வேண்டியது நம்பிக்கைய, அந்த நம்பிக்கைய நான் காப்பாத்தலையே, காப்பாத்தல. ஆமா, தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன். நான் இனிமே கண்ணப்பங்கிட்ட என்ன சொல்லி என்ன புரிய வைக்க போறேன்? எப்படி என்ன நம்புவா? ஐயோ, ஒரு வழியும் தெரியலையே சுவாமி. ஐயோ, ஒரு வழியும் தெரியலையே. ஐயோ சுவாமி, சுவாமி, நான் துரோகம் பண்ணல, நான் துரோகி இல்லை, நான் துரோகம் பண்ணல, நான் துரோகி இல்லை.
சுந்தரம்.
வாடா வா. என்ன பிரயாணமெல்லாம் சௌரியமா இருந்ததா?
ஆ ஆமா, பத்து எங்க ஆளை காணோம்?
கோயிலுக்கு போயிருப்ப.
ஏண்டா சுந்தரம், நானும் வந்தத்துலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், நில கொள்ளாமல் அலைஞ்சின்னு இருக்க, என்ன விஷயம்?
அது வேற ஒன்றும் இல்லைடா, ஸ்வீட் ஸ்டாலுக்காக மெட்ராஸில் ஒரு இடம் பார்த்துருக்கேன் இல்லையா?
அதான் பேசி முடிச்சுட்டேன், கிரவுண்ட் ஒரு லட்சம் ரூபாய் பேங்க்ல லோன் கேட்டிருக்கேன்னு சொன்னியே.
ம், அதில் தாண்டா சிக்கலே இருக்குது. ஒரு லட்ச ரூபா லோன் வேணும்னா டெபாசிட் தொகை வேணுங்கிறா. அதுக்கு தான் என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம் சுந்தரம், நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே.
ம், சொல்லு.
யாராவது வெண்ணெயை கையில் வச்சு நெய் கலைவாளா?
புதிர் போடாமல் புரியும்படியாக சொல்லேன்.
இப்போ பத்துவோட நகை இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் விற்று நாம என்ன கண்ணப்பண்ண மாதிரி சீட்டாடவா நகையை கேட்குறோம்? பிஸ்னஸ் தொடங்குறது தானடா. யோசிச்சு பாரு, இன்னைக்கு அதை விட்டால் நமக்கு வேற முதல்னு எதுவுமே இல்லை. அதான் சொன்னேன்.
சரி, பத்மஜா நகையை விற்றாலும் அவள் கேட்குற டெபாசிட் தொகை தேராதே.
இன்னொன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே.
சும்மா தப்பாக எடுத்துக்க மாட்டே தப்பாக எடுத்துக்க மாட்டேன்னு கேட்டுட்டே இருக்காத. விஷயத்தை விவரம் சொல்ல.
இல்லை, அன்னைக்கு ஊருக்கு போகிறப்ப கண்ணப்பன் ஏதோ பரம்பரை வைரம்னு கொடுத்துட்டு போனானே, அதை வச்சு
சே, வாயை மூடுறா. என்ன பேசுகிற? பாவம், பொழப்ப தேடி போனவன் நம்ம நம்பி ஏதோ வைரத்தை கொடுத்துட்டு போயிருக்கான். அதை போய் விற்கணுங்கிறியடா.
நான் ஒன்றும் கண்ணப்பனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி அந்த வைரத்தை சுவாகா பண்ணுன்னு சொல்லலையே. இப்போ நமக்கு தேவை வெப்பம்னு சொன்னேன். அட லோன் வந்துடுதுன்னா அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துட்டா போச்சு.
இல்லைடா, இது என்னமோ எனக்கு சரியாக படலை, நன்னா இருக்காது.
எது நன்னா இருக்காது? நாளைக்கு நாம தொழில் தொடங்காம நலிஞ்சு போனா தான் நன்னா இருக்காது. நீயே சொல்லு, நாளைக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தா அது கண்ணப்பனுக்கு பிடிக்குமா? என்னன்னா நான் தான் வைரத்தை கொடுத்துட்டு போனேனே, அதை வச்சு நீங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்க கூடாதான்னு கேட்க மாட்டானா? ஏன்னா அவனுக்கு உன் மேல அவ்வளோ அக்கறை. இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சுந்தரம்? நம்மக்கிட்ட பத்து கிலோ ஸ்வீட் பண்றதுக்கு பாத்திரம் இருக்கு. ஐம்பது கிலோ ஸ்வீட்டுக்கு ஆர்டர் வருதுன்னு வச்சுக்கோ, வேண்டான்னு விட்டுருவோமா? வாடகைக்கு பாத்திரம் எடுத்து பண்றது இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். இப்போ அதை பயன்படுத்திக்கிறோம், அப்புறம் திருப்பி கொடுத்துட போறோம். நாளைக்கு கண்ணப்பனுக்கு ஒரு தேவைன்னா நாம விட்டுருவா போறோம்? என்ன சொல்ற சுந்தரம்?
சரி, அப்போ ஒன்று செய்வோம். கண்ணப்பனோட வைரத்தை அடகு வச்சு பேங்கில் பணத்தை கட்டிடுவோம். அதுக்கு நம்ம வியாபாரத்தில் வர லாபத்தில் ஒரு பங்கு கொடுத்துருவோம்.
ம் இல்லை சுந்தரம், அது நல்லா இருக்காது. நாம தான் வைரத்தை திருப்பி கொடுத்துட போறோமே. வேணும்னா அஞ்சோ பத்தோ சேர்த்து கொடுத்துருவோம்.
இல்லைடா, நான் முடிவு பண்ணிட்டேன். நம்ம ஆரம்பிக்க போகிற ஸ்வீட் ஸ்டாலில் கண்ணப்பனும் ஒரு பார்ட்னர். சித்த இரு, இந்த வந்துடுறேன். இந்தா, இதை கொண்டே அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு வா. நாளைக்கே பேங்கில் ஒண்டி டெபாசிட்டை கட்டிடுவோம்.
சரி.
ம்,
வணக்கண்ணா.
வா கண்ணப்பா, உட்காரு. தஞ்சாவூர் முனிசிபாலிட்டியில் வேலைக்கு ஆள் எடுத்துட்டாளாண்டா. மன்னார்குடி பால் பண்ணையில் இப்போதைக்கு ஆள் தேவையில்லைன்னு சொல்லிட்டா. சுவாமிமலை தேவஸ்தானத்தில் சொல்லி வச்சுருக்கேன். அவள் இன்னும் ரெண்டு வாரத்தில் சொல்கிறேன்னு சொல்லிருக்கா.
இல்லைண்ணா, இனிமேல் நீங்கள் எனக்காக யாருக்கிட்டையும் வேலை கேட்க வேண்டாம்.
ஏண்டா, வேறு வேலை ஏதாவது தேடின்ட்டியா?
யாருக்கிட்டையும் வேலைக்கு போகாமல் நானே நாலு பேருக்கு வேலை கொடுக்கலான்னு இருக்கேன்.
எப்படிரா
நானும் சூரியம் காலைல எஸ்எம் நான் பார்த்தோம். ரைஸ் மில் ஆரம்பிக்கிறதுக்கு மஷின்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு அவரே சொல்லிட்டாரு.
ரைஸ் மில் ஆரம்பிக்க போறியா? ஏண்டா, அதுக்கு பணம் அதிகம் தேவைப்படுமே, என்னடா பண்ண போகிற?
அந்த வைர கல் இருக்குல்ல, அதை வச்சு முதலீடு பண்ணலான்னு இருக்கோம்.
வைரமா?
அதாண்ணா, ஊருக்கு போகும்போது நானும் சூர்யா உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனோமே பரம்பரை கல்லுன்னு, அந்த வைரம் அதை வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அதுவா?
ஆமாண்ணா.
பாத்தியா, எனக்கு கூட அந்த யோஜனை வரலடா. கொஞ்சம் இரு, இந்த வரேன்.
டேய் ரங்கநாதா, இங்கே வாயேன்.
என்ன சுந்தரம், எதுக்கு இப்படி பதறிண்டு வர? பேசிந்தெல்லாம் நான் கேட்டுன்னு தான் இருந்தேன்.
இப்போ என்னடா பண்ணுறது?
ரொம்ப பதறாதரா, அவசரத்தில் கைவிட்டா அகலமான அண்டாவா இருந்தாலும் கை தட்டிண்டு தான் போகும். தப்பு பண்ணிட்ட, இரு, எப்படி சமாளிக்கிறதுன்னு பார்க்கறேன்.
என்னடா நீ, நான் மானம் போகிறதேன்னு பதறின்னு இருக்கேன், நீ வியாக்கியானம் சொல்லிட்டு இருக்கியே.
இருடா இருடா, யோசிப்போம் இரு.
மாமா, தாராசுரம் போகணும்னு சொன்னேளே, போகலையா?
காலையில பஞ்சாங்கத்தை பார்த்தேம்மா, அஷ்டமி நவமின்னு போட்டிருக்கு. அதனால நாளன்னைக்கு போகலான்னு இருக்கேன்.
ம், அப்புறம் என்னடா சுந்தரம், நீ பயங்கர யோகக்காரன்டா. பெருமாளே உனக்கு ஹெல்ப் பண்றாரு பாரு. இன்னைக்கு என்ன நாள்? அஷ்டமி, நாளைக்கு நவமி. நீ அவங்கிட்ட போய் பரம்பரை சொத்து பாதகமான நாளில் கை மாறக்கூடாது, அதனால அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வா, ரெண்டு நாள் கழிச்சு தரேன்னு சொல்லி அனுப்பு.
ரெண்டு நாள் கழிச்சு வந்து நின்னா
முடிவு பண்ணுவோண்டா. இப்படி உடனே கேட்டா பிஸ்னஸ்ல இப்படிலாம் நிலைமை வர்றது சகஜம். நான் சொன்னதை சொல்லி அனுப்பு. ரெண்டு நாள்ல பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆயிடுத்துன்னா நீ லட்சாதிபதிரா. அவன் கொடுத்த இந்த வைரக்கல் என்ன, கூட பத்து செங்கலே கொடுத்து அனுப்பலாம்.
எனக்கு என்னமோ பயமா இருக்குடா.
ஏன்டா பயப்படுற? இந்த பார், நான் உன் சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு காரியத்தில் இறங்கப்படாது, இறங்கினா அப்புறம் பயப்படக்கூடாது.
டே டே டே
இந்த பாரு, அவனை அனுப்பிச்சிட்டு வா. நாம் இன்னைக்கே மெட்ராஸ் போவோம். அங்கே ஆஃபீஸரை பார்த்து உனக்கு லோனை வாங்கி கையில் கொடுத்துட்டு தான் மறு வேலை. போ போன்னு சொல்கிறேன்ல, போடா.
ம் கண்ணப்பா, மறந்தே போச்சுடா. இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி. பரம்பரை வைரத்தை வச்சு பணம் வாங்கி நல்ல காரியம் ஆரம்பிக்க போகிற. இருந்திருந்து பொல்லாத கிழமையிலையும் போகாத நேரத்துலையும் ஆரம்பிக்கணுமா? ரெண்டு நாள் பொறுத்துக்கோயேன். அதை சுவாமிகிட்ட வச்சு நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேனே, என்ன சொல்கிற?
சரிண்ணா, நான் புறப்படுறேன்.
சரி.
ஆமா, நேர்ல வந்து சொல்லணும். எப்ப ஊர் அழிய எங்க அப்பா ஃப்ராடுன்னு சொல்லிட்டீங்களோ அப்பவே என் பணத்தை விட்டு மரியாதை போயிடுச்சு. நாளைக்கு என்னைய நீங்க தப்பானவன் சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அதனால சுந்தரம் சொல்லணும். அதுவும் எந்த ஊர் முன்னால எங்க அப்பாவையும் என்னைய நீங்க அவமானப்படுத்துறீங்களோ அதே ஊர் முன்னால பஞ்சாயத்து முன்னால சொல்லணும்.
சொல்லிட்டா?
சொல்ல மாட்டாரு, சொல்ல முடியாது.
சொல்லிட்டா சொல்லிட்டா நான் எது சொன்னாலும் செய்வியா?
இனிமே செய்யறதுக்கு என்ன பாக்கி இருக்கு?
நடிக்காத, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல.
செய்வேன் செய்வேன் செய்வேன்.
பேச்சு மாற மாட்டிய.
பேச்ச மாத்துறது கல்ல மாத்துற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது.
சரி, எல்லாரும் கேட்டுக்கங்க. சுந்தரா நான் பஞ்சாயத்துல வந்து எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லிட்டா இவன் நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு ஒத்துக்கிட்டா. கூட்டுறா பஞ்சாயத்தை, கூட்டுறா பஞ்சாயத்தை.
கண்ணப்பா,
ஏன்டா அப்படி செஞ்ச? ஏன்டா அப்படி செஞ்ச?
சுந்தரம், சட்டையிலேருந்து கையெடு.
டேய், கேட்டதுக்கு பதில் சொல்றா.
சட்டையிலேருந்து கையெடுறான்னா நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? நான் சட்டையை பிடிக்கிறேன். பேங்க்கு கட்ட பணம் பத்தலைன்னு சொன்னேன். நான் தான் கண்ணப்பன் கொடுத்த வைரம் இருக்கு, அதை வைக்கலாமேன்னு ஒரு ஐடியா கொடுத்தேன். நீ சரின்னு சொன்ன, நான் வச்சேன். அதுக்காக வந்து என் சட்டையை பிடிக்கிற? இங்க பார், நீ உண்மையிலே நல்லவன்னா அன்னைக்கே வேணாம்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. அப்ப சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்போ உன் கோபத்தை காட்டுற.
டேய், நான் உன்னை வைரத்தை அடகு தாண்டா வைக்க சொன்னேன்.
ம், வைக்கத்தான் சொன்னேன். போன இடத்துல விற்கலாமேன்னு தோணித்து கேட்டவனை வாங்கிக்கிறேன்னு சொன்னா வித்துட்டேன்.
டேய், என்னடா ஏன்டா அப்படி அசால்ட்டா பதில் சொல்ற? சரி, வித்துதான் வித்தியே, மிச்ச பணத்தை எங்கடா? எங்க சொல்லி தொலையேன்.
சுந்தரம், நீ மெட்ராஸ்ல ஸ்வீட் ஸ்டால் ஆரம்பிக்கிறதுக்கு பெருசா ஒரு இடம் வாங்கி போட்டுட்டேன். பக்கத்திலேயே சீப்பா வந்ததுன்னு அப்படியே எனக்கு ஒரு சின்னதா வீடு வாங்கிட்டேன். தேன் எடுத்தவன் புறங்க என் நக்காம இருப்பானா? என்ன அப்படி பாக்குற? நான் மட்டுமா அங்க வாழ போறேன்? உன் தங்கையும் தானே கூட வாழ போறா?
எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து மறைச்சுட்டியடா துரோகி.
யாரு, நானா?
பின்ன ஏண்டா கொடுத்த வைரத்தை வித்திருக்க, அதை என்கிட்ட சொல்லல. மெட்ராஸ்ல உனக்குன்னு தனியாக ஒரு வீடு வாங்கிட்டு இருக்க, அதையும் என்கிட்ட சொல்லல. கடைசியா கண்ணப்பங்கிட்ட கொடுத்தது போலி வைரங்கிற தகவலையும் என்கிட்ட இருந்து சொல்லாம மறைச்சிருக்க. இப்படி எல்லாத்தையுமே என்கிட்ட இருந்து மறைச்சுட்டியடா கடங்காரா.
சுந்தரம், வாழ்க்கையில உன்னை இழந்தாதான் இன்னும் உன்னை பெற முடியும்னு உனக்கு தெரியாதா என்ன? நீ இழக்க போறது உன்னோட சுத்திட்டு இருந்த சாதாரண ஒரு கண்ணப்பனை. ஆனா பெறப்போறது உன்னுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை, அந்தஸ்தை, கௌரவத்தை. இதெல்லாம் கிடைக்கிறப்போ கண்ணப்பன் போனா போறான், விட்டு தள்ளு.
எப்படிடா முடியும்? எவ்வளவு நம்பிக்கை என் பேர்ல வச்சிருந்தா. பொண்டாட்டி சொல்லக்கூட நம்பாம சுந்தரண்ணா எவ்வளவு நல்லவர்னு பஞ்சாயத்துல அவன் சொல்லியிருப்பான்.
அது அவனுடைய கெட்ட நேரம், நம்ம நல்ல நேரம்னு வச்சுக்கோயேன். அந்த நேரத்தை நாம தான் பயன்படுத்திக்கணும்.
அது என்னால முடியாது.
முடியாதுன்னா வாழ்க்கையில எதுவுமே முடியாது. சுந்தரம், வைரத்தை மாத்தினது நீதான்னு பஞ்சாயத்துல ஒத்துக்கிறதாவே வச்சுப்போம். அவள்லாம் என்ன சொல்லுவா? சுந்தரம், உன் பெருந்தன்மையை வச்சு உன்னை மன்னிச்சு விட்டுறேன்னு சொல்லிடுவாளா? கண்டிப்பா மாட்டா. போய் வைரத்தை எடுத்துன்னு வாடா பரதேசின்னு சொல்லுவா. வைரம் திரும்பி வரணும்னா பணம் வேணும். இப்ப நாம இருக்கிற நிலைமையில செங்கல் வாங்குறதுக்கு கூட நம்ம கிட்ட பணம் இல்லை. வைரக்கல் எங்க வாங்குவ? அது மட்டும் இல்லை, இப்போ அது எந்த நாட்டுல எந்த மகாராஜா கிட்ட இருக்கோ யாருக்கு தெரியும்? இன்னொன்னு, நீ மாத்தினது உண்மைன்னா கண்ணப்பன் வார்த்தை பொய்ன்னு ஆயிடும், சூர்யா சொன்னது நிஜம்னு ஆயிடும். அப்புறம் இத்தனை வருஷமா இந்த ஊர்ல நீ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இத்தியாதி இத்தியாதி எல்லாம் ஸ்வாஹா. அப்புறம் ஊர்ல ஒரு பய உன்னை மதிக்க மாட்டான், இன்க்ளூடிங் மீ.
இதெல்லாம் தெரிஞ்சு போன பின்னாடி நீ மெட்ராஸ்ல ஒரு ஸ்வீட் ஸ்டால் ஆரம்பிச்சு அங்க ஜனம் அல அலையா வந்து வாங்கும்னு நினைக்கிறியா? இப்ப வர ரெண்டு மூணு கல்யாண ஆர்டரும் கோவிந்தா. அதெல்லாம் முடியாது. கண்ணப்பனுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு பஞ்சாயத்துல போய் கல்லை மாத்தினது எங்காத்து மாப்பிள்ளதான்னு சொல்ல போறேன்னு சொன்னா சொன்னா என்னையா? நீ சொன்னாலும் சொல்லுவ. அப்படி சொன்னா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கோ. என் வேலை போகும், என்னை தூக்கி ஜெயிலில் போடுவா, நான் மானஸ்தன். அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் தூக்கில தொங்கிடுவேன். நான் தூக்கில தொங்கினா உன் தங்க கழுத்துல தாலி இருக்காது. என்ன பண்ண போற சுந்தரம்? கண்ணப்பனா இல்ல உன் மானம் மரியாதை எதிர்காலம் உன் தங்கையோட வாழ்க்கையா? நீ ஏன் முடிவு பண்ணு. ம்
டாக்டர் என்னாச்சு?
சாரி சார், உங்களுக்கு பிறந்த குழந்தை இறந்துருச்சு.
ஐயோ பத்மஜா,
அவங்க மயக்கமா இருக்காங்க. தெளிஞ்ச உடனே பக்குவமா சொல்லுங்க.
பாவி பாவி, எல்லாம் உன்னால வந்தா வெனடா. பாத்தியா, கண்ணப்பருக்கு நான் துரோகம் பண்ணினேன், பகவான் கை மேல கூலி கொடுத்துட்டாரா? ஐயோ, என் வாரிசே போயிடுத்தே. பிறக்க போற குழந்தை பேர்ல எவ்வளவு ஆசை வச்சிருந்தா பத்மஜா, அவளை நான் இனிமே என்னடா சொல்லி தேத்த போறேன்? துரோகி.
சுந்தரம், எல்லாம் விதி, விடு.
முடியலடா, என்னால முடியலடா.
ஐயோ, பாவி மக இப்படி பண்ணிட்டாளே, பாவி மக.
ஐயா என்னாச்சு?
கண்ணப்ப சம்சாரம் குழந்தைய பெத்து போட்டு தன்னையே எரிச்சுக்கிட்டாங்க ஐயா.
ஐயோ, என்ன குழந்தை?
ஆண் குழந்தை தாங்க பிறந்திருக்கு.
ஐயா, அந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்கோ, நான் நான் வளர்க்குறேன்.
அது எப்படிங்க முடியும்? கண்ணப்பா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
என்னம்மா நீங்க, அவனுக்கு பொண்டாட்டிக்கு தான் சண்டை ஆயிடுத்தே, அவன் தான் பேச மாட்டானே.
எனக்கு தெரியாதுங்க. டாக்டர் அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய விவகாரம் ஆயிடுங்க.
சுந்தரம், ஏன் கவலைப்படுற? இன்னொரு குழந்தை பிறக்காம போயிட போறது.
டேய், கண்ணப்ப குழந்தைய நான் தான் வளர்க்கணும். ஆமா, நான் தான் வளர்க்கணும். அதுதான் கண்ணப்பருக்கு நான் செஞ்ச துரோகத்துக்கு பிராயச்சித்தம். டேய், அந்த குழந்தை எனக்கு வேணும், இல்லைன்னா நான் நாதியத்து போயிட வேண்டாம்.
சரி சரி, அழாத.
ஐயோ
நான் எப்படியாவது டாக்டரை சரி கட்டி குழந்தையோட வரேன்.
பகவானே.
அண்ணே, நீங்க அழாதீங்கண்ணே. கண்ணப்பட்ட நான் பேசிட்டேண்ணே. கண்ணப்பா கண்டிப்பா வந்துடுவேண்ணே. நீங்க அழாதீங்கண்ணே.
கண்ணப்பா வந்து பிரயோஜனம் இல்லடா பார்த்தா.
என்னண்ணா சொல்றீங்க?
சூர்யா தற்கொலை பண்ணிவிட்டாளாண்டா,
அண்ணா என்ன சூர்யா தற்கொலை? அண்ணா என்னண்ணா சொல்றீங்க?
கறிக்கட்டையா எரிஞ்சு கிடக்காளாண்டா.
ஐயோ அண்ணா, இப்பதான் நான் சொன்னேன், நான் போய் கண்ணப்பட கூட்டு வரேன், அதுக்குள்ள இப்படி போயிட்டான் அண்ணா. அண்ணா அண்ணா குழந்தை என்னாச்சு?
குழந்தையும் பிறக்கும் போதே செத்து போயிட்டான்டா.
ஐயோ கண்ணப்பா, எப்படிப்பா இந்த செய்தி உனக்கு சொல்லுவேன்? உனக்கு இந்த தளபதி அப்பா கண்ணப்பா.
சுந்தரம், இந்தா, இதுதான் கண்ணப்பனுடைய குழந்தை. ஜாக்கிரதை. டாக்டர்கிட்ட பணம் கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். யாருக்கும் எதுவும் தெரியாது. ம், பயப்படாத.
கண்ணா, ஆமா, உன் பேர் இனிமே கண்ணன் தான். கண்ணா, எங்கே அப்பாவை பாரு, அப்பா முகத்தை பாருடா கண்ணா. ஆமா, உன் பேர் கண்ணா. என்ன சொல்லி புரிய வைக்க போறேன் அவருக்கு? என்ன பார்த்தா அவன் அவன் ஒண்ணு தெரியலையே. ஐயோ, என்ன பார்த்தா நானும் பாசமா கூப்பிட்டு ஓடி வருவனே, இப்ப துரோகின்னு தெரிஞ்சா சுவாமி கொல்ல வருவனே. அவனுக்கு நான் எப்படி புரிய வைக்க போறேன்? ஒன்னும் தெரியலையே சுவாமி. எல்லாம் போச்சே. என் வாழ்க்கையில இருந்த ஒரே நம்பிக்கையும் போயிடுத்தே சுவாமி. சுவாமி, ஒன்னு சொல்றேன். ஆமா, என்னால இரண்டு போன அந்த கண்ணப்பனோட வாழ்க்கையை நான் என் உயிரை கொடுத்தாவது வெளிச்சமாக்குவேன். உங்க பேர்ல நான் பண்ற சத்தியம் சத்தியம்.